ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த மாதிரிலாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சா நம்ம சமையல் வேலையை சீக்கிரமாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஸ்டோர் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். எனக்கு அதிகமாக தேவைப்படும். சமைக்கும்போது அந்த டைமில் கட் பண்ணி அரைச்சி சமைக்க முடியாது. அதனால் முன்னாடி நிறைய வந்து அரைச்சி வச்சு ஸ்டோர் பண்ணிப்பேன். இஞ்சி வந்து இப்போ 2 கை அளவுக்கு போடணும்னா பூண்டு வந்து 3 கை அளவுக்கு போட்டு அரைச்சிக்கணும். முன்னாடிலாம் மஞ்சள் தூள், உப்பு என்னென்னு சேர்த்து அரைச்சி வைப்பேன். ஆனால் அப்படி அரைக்கிறது வந்து எனக்கு செட் ஆகலை. இப்போலாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுப்பேன். அதுவே வந்து நல்லா இருக்குது. ரொம்ப நாளைக்கு கெட்டு போகவும் இல்லை, ஸ்மெல்லும் வந்து அப்படியே மாறாமல் இருக்குது. நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது எனக்கு எப்படியும் ஒரு 3 வீக்ஸ் 4 வீக்ஸ் கிட்ட கரெக்டாக வரும். அதனால் நான் ஃப்ரிட்ஜிலே வந்து ஸ்டோர் பண்ணிப்பேன். இன்னும் நீங்கள் மந்த்லி வந்து ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறது தக்காளி தொக்கு தான். இந்த மாதிரி தக்காளி தொக்கு செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஒரு சில டைம் சட்னி அரைக்க டைம் இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். தக்காளி தொக்கு மட்டும்தான் செஞ்சு வைக்கணும்னு அவசியம் இல்லை. க்ரீன் சட்னி, அதுக்கப்புறமா கார சட்னி இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இப்போதைக்கு தக்காளி தொக்கு மட்டும்தான் ரெடி பண்ண போகிறேன். ஒரு 1/2 கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு காம்பு எல்லாமே கட் பண்ணிவிட்டு சும்மா ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம அரைக்க தான் போகிறோம். தக்காளியை ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்கலாம். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து அரைச்சிட்டோன்னா சாப்பிட நல்லா இருக்காது. இப்போ தக்காளி தொக்கு ரெடி பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச விழுது சேர்த்துட்டு அதிலே தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி வந்து சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். இது நல்லா வதங்கி தண்ணி எல்லாமே வற்றி வரணும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு பவுட்ரு வந்து ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துட்டு நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த தக்காளி தொக்கு செய்ய கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வரணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா தக்காளியில் உள்ள தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்ததும் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி வச்ச வெந்தயம், கடுகு பவுட்ரு சேர்த்துக்கலாம். இதுவுமே நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றிங்கன்னா ரொம்ப பெட்டர். என்கிட்ட அன்றைக்கி இல்லை, அதனால் நான் கடலெண்ணெயும் சேர்த்துக்கிட்டேன். தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இல்லைன்னா பெருங்காயம் கரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிப்பை தக்காளியோடு சேர்த்து கொட்டி கலந்து விட்டுக்கலாம். தாளிப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷமாச்சும் சிம்லேயே வச்சு கொதிக்க விடணும். நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும். அப்போ தான் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு மட்டும்தான் கிடையாது, ரைஸ் கூடயும் வந்து கிளறி சாப்பிட்டுக்கலாம். என்னைக்காச்சும் நம்மளால் சமைக்க முடியல அப்படின்ற டைமில் இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அடுத்ததாக நான் ஸ்டோர் பண்ண போகிறது வெங்காயம் தான். நம்ம சமையலில் அதிகமாக யூஸ் பண்ணுறதே இந்த வெங்காயம் தான். பெரிய வெங்காயம் அப்பப்போ கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே டைம் ரொம்ப எடுக்கும். அதனால் முன்னாடி தோல் உரித்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டோன்னா சமைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை தண்ணியில் ஊற போட்டு உரிக்கும் போது தோல் ஈஸியாக வந்து உறிஞ்சு வந்துடும். இதே மாதிரி பூண்டுக்கும் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணக்கூடாது வெங்காயத்தை, ஏன்னா முளைக்க ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் ஒரு 3 நாளுக்கு தேவையான வெங்காயத்தை மட்டும் தோல் உரித்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணிக்கணும். தண்ணியோட ஸ்டோர் பண்ணிட்டோம்னா சீக்கிரமாகவே அழுகி போயிடும். எந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதுக்கடியில் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கு மேலே வெங்காயத்தை போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வர தண்ணியை டிஷ்யூ பேப்பர் உறிஞ்சி வச்சுக்கும். வெங்காயம் சீக்கிரமாக அழுகியும் போகாது. நல்லா ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அடுத்ததாக நான் ஸ்டோர் பண்ண போகிறது தேங்காய் தான். தேங்காவை 2 விதமாக நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். எங்கள் வீட்டில் டெய்லி பொரியல் பண்ணுவோம். அதுக்கு தேங்காய் துருவல் போட்டே ஆகணும். டெய்லி அரைச்சி துருவி போடுறதுக்கு கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். தேங்காய் உடச்சி கட் பண்ணி தண்ணியில் ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துட்டு நல்லா வந்து ட்ரை பண்ணிக்கணும். ஈரமாக இருக்கிறப்பவே வந்து ஸ்டோர் பண்ணோன்னா சீக்கிரமாகவே அழுகி போயிடும். நான் வந்து கழுவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா ஈரத்தை எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துட்டேன். பாதி தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். மீதியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா துருவி எடுத்துப்பேன். உங்களுக்கு தேங்காய் துருவ மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி துருவி கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் நல்லா துருவி எடுத்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். நம்ம மாதக்கணக்காக கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப வந்து ஸ்டோர் பண்ணிட்டோம்னா ஹெல்தி கிடையாது.
நான் வந்து ஒரு 1 வீக்கு தேவையான தேங்காய் துருவல் மட்டும் ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுப்பேன். சமைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே சின்ன சின்ன வேலைகள் தான். ஆனால் சமைக்கும்போது இந்த சின்ன வேலை கூட அவ்வளோ பெரிய வேலையாக தெரியும். என்னைக்காவது அவசரமாக சமைச்சிட்ருப்போம். அப்போது இந்த சின்ன சின்ன ப்ரிப்ரேஷன் கூட நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக நான் ஸ்டோர் பண்ண போகிறது பட்டர் தான். நான் பாலாடை டெய்லி வந்து கலெக்ட் பண்ணி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். எப்போவுமே நெய் தான் காய்ச்சி வச்சுப்பேன். இப்போ பட்டருமே எனக்கு அடிக்கடி தேவைப்படுது. வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சறதுக்கு நெய் வந்து கடையில் வாங்கிட்டு பட்டர் வந்து எடுத்து வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். பாலாடையை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஜில்லுன்னு இருக்கிற தண்ணி ஊற்றி அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக வெண்ணெய் திரண்டு வரும். ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் அரைக்கும் போது தண்ணி எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும். அடுத்து கொஞ்ச நேரம் அரைக்கும் போது லைட்டாக மட்டும் வெண்ணெய் திரண்டு வரும். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி விட்டு விட்டு அரைச்சி எடுக்கும்போது நல்லாவே வெண்ணெய் திரண்டு வந்துடும். ஜில்லுன்னு தான் தண்ணி யூஸ் பண்ணணும். அப்போ தான் சீக்கிரம் வெண்ணெய் திரண்டு வரும். இப்போது பட்டரை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு ஜில்லுன்னு இருக்கிற ஐஸ் வாட்டரில் சேர்த்து ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும் தண்ணி மாற்றி. அப்போ தான் ஸ்மெல் எதுவுமே வராமல் இருக்கும். ரொம்ப நாள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணியிருக்கிறதால டேரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணோன்னா ஸ்மெல் அடிக்கும். ஐஸ் வாட்டரில் ஒரு 2 to 3 தடவை நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு அலசி விட்டுக்கலாம். நான் ஒரு 2 டைம்ஸ் நல்லா வந்து அலசி எடுத்துட்டேன். நம்ம அப்படியே வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா சமைக்க எடுக்கும்போது கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் க்யூப்பாகவே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு க்யூப் எடுத்து நம்ம சமைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஐஸ் மோல்டு இருந்தது, சிலிக்கான் மோல்டு. அதில் வந்து பட்டரை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஃப்ரீசரில் வந்து செட் ஆக விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வெளியே எடுக்கும்போது நல்லாவே ஃப்ரீஸ் ஆகி செட் ஆகிருந்தது. லைட்டாக கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுட்டு நம்ம வந்து அன்மோல்ட் பண்ணும்போது பட்டர் எல்லாமே வந்துடும். ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசர்லேயே வந்து வச்சுக்கணும். சமைக்கும்போது ஒரு ஒரு க்யூப் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறது இட்லி மாவு. நம்மளுக்கு மெயினே தான், இட்லி மாவு இருந்தாலே போதும். பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னருக்கு என்ன செய்யணும்னு யோசிக்கவே தேவையில்லை. இட்லி, தோசை, பணியாரம் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் அரைச்சி வைப்பேன். இதுக்கு முன்னாடி அரைச்ச மாவு மிச்சம் இருந்ததால் நான் வந்து லாஸ்ட்டாக அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். இந்த மாவுலேயே இட்லி, தோசை வந்து சுட்டுக்கலாம். நம்ம கார பணியாரமும் செஞ்சுக்கலாம். நான் வந்து என்ன ரேஷியோவில் அரைப்பேன்னு பார்த்தீங்கன்னா 4 கப் அரிசிக்கு 1 கப் உளுந்து வந்து எடுத்துப்பேன். இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் 5க்கு 1 வந்து போடுவாங்க. நான் வந்து 4க்கு 1 தான் போடுவேன். இதுவே கரெக்டாக இருக்கும். உளுந்து கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுக்கணும்.
அரிசி உளுந்து ரெண்டையுமே ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 டைம்ஸ் நல்லா தண்ணியில் களைஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். ஒரு 6 மணி நேரம் கிட்ட நல்லா ஊறினாலே போதும். அரைக்கிறதுக்கு முன்னாடி கழுவணும்னு அவசியம் இல்லை. அப்படி தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா மதியம் போல் ஊற வச்சுருந்தேன். ஈவினிங் டைமில் அரைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போவுமே கிரைண்டரில் தான் அரைப்பேன். கம்மியான குவான்டிட்டி தானே அரைக்கிறோம். இந்த டைம் மிக்சியில் வந்து அரைச்சி பார்க்கலான்னு தோணுச்சு. மாவு எல்லாமும் கரெக்டாக தான் வந்துச்சு. இட்லி தோசை ரெண்டுமே நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்குது. ஏன்னா என்னோடய மிக்சி ஜார் அவ்வளோவா வந்து அரைக்கலை. அதனால் கிரைண்டர்லேயே அரைச்சிடலாம் போல். தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்து அரைச்சிக்கணும். மிக்சியில் அரைக்கிறதால தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக சான்ஸ் இருக்குது. எனக்குமே லைட்டாக வந்து எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு அரிசியை வந்து 2 தடவை பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரிசியை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாதான் இட்லிக்கு வந்து நல்லாயிருக்கும். பொதுவாக மிக்சியில் மாவு அரைக்கும் போது நமக்கு ஜார் வந்து ஹீட் ஆகும். அதனால லைட்டாக ஜில்லுன்னு இருக்கிற தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோன்னா அந்த ஹீட் வந்து வராமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து உளுந்தையுமே வந்து அரைச்சி எடுத்துட்டேன். உளுந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து அரைச்சாச்சு. அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். எப்பவும் விட இல்லாமல் இட்லி வந்து இந்த டைம் ரொம்ப சூப்பராக வந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் மிக்சியில் வந்து மாவு அரைக்க முடியாது. ஏன்னா என்னோடய மிக்சி வந்து செட் ஆகலை. ரெண்டுமே அரைச்சி முடித்ததும் தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சோம்னா ரெடி ஆகிடும். அவ்வளோதான், என்னோடய ப்ரிப்ரேஷனும் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோவும் முடிய போகுது. கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.